அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மக்ஃபிரத்துஹு. நேற்று நம்ம பார்த்த பாடம் வந்து அல்ல அவாமிலு அப்படின்னு ஆரம்பித்து அந்த ஆமில் வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபுல்லாக என்னென்ன சொன்னாங்க அப்படின்ற வரைக்கும் நம்ம முடித்தோம். அடுத்து வந்து எத்தனை ஆமில்கள், நூறு ஆமில்கள் சொன்னாங்க. அந்த நூறு ஆமில்களை வந்து எப்படி எப்படியெல்லாம் உதாரணம் காட்டி சொல்ல போகிறாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு பாடம். இப்போ எட்டாவது சஃபா நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அல்ல அவாமிலு ஆமில்கள் ஆகிறது மீ அத்துன், மீ அத்துன்னா நூறுன்னு அர்த்தம். இப்போ அல் அவாமிலு மீ அத்துன் ஆமில்கள் ஆகிறது நூறாகும். வஹிய இன்னும் அதுவாகிறது, ஹிய அப்படின்னா அதுவாகிறது, ஐஷுரூன ஐஷுரூனனா இருபதுன்னு அர்த்தம். அதுவாகிறது இருபது நவ்அன், நவ்அன்னா வகைகள் ஆகும். வஹிய இன்னும் அதுவாகிறது ஐஷுரூன நவ்அன் இருபது வகைகள் ஆகும். இப்போ நூறு ஆமில்களை வந்து இருபது வகையாக போட்டிருக்காங்களாம். இருபது வகையில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வகை கீழேயும் ஒவ்வொரு மெத்தடில் எப்படி வரும், இஸ்முக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு மெத்தட் வரும், சிலது வந்து ஃபியாலுகளுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரும், சிலது இஸ்முக்கு ஹபருக்கு மட்டும் செய்யக்கூடிய ஆமில் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆமில்களுக்குமே வந்து ஒவ்வொரு உதாரணம் சொல்லி அதுக்கு கீழே வந்து டேஷ் போட்டு இமாம் வந்து காட்டியிருப்பாங்க. அதை தான் வந்து புக்கோட இன்ட்ரோடக்ஷன்லேயே சொன்னாங்க. நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், கோடு கிழிச்சிருப்பேன், வெறும் அந்த உதாரணங்களுக்கு மட்டும் உங்களுக்கு அப்போ தான் தெரியும், நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி உதாரணங்களுக்கு மட்டும் நான் என்ன பண்ணியிருப்பேன், ஹரக்கத்துக்கள் போட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், முதலாவது வகை படிக்க போகிறோம். அந்நவுல் அவ்வலு, அந்நவுல் அவ்வலு, நவுனா வகை, அல் அவ்வலுனா முதலாவது, முதலாவது வகை. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அந்நவுல் அவ்வலு முதலாவது வகையாகிறது ஹுரூஃபுன் ஹர்ஃபுகளாகும். தஜர்ருல் இஸ்ம ஃபகத், ஃபகத் அப்படின்னா மட்டும் அப்படின்னு அர்த்தம். இஸ்மு தஜர்ரு அப்படின்னா ஜர்ரு செய்யக்கூடிய, இஸ்மு அப்படின்னா இஸ்முகள். அப்போ இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள், இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள். வஹிய இன்னும் அதுவாகிறது திசஅத, திசஅத அஷர, திசஅத அப்படின்னா ஒம்பது, அஷரனா பத்து, அப்போ பத்தொம்போது ஹர்ஃபன், ஹர்ஃபன்னா ஹர்ஃபுகள் ஆகும். வஹிய அந்த இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள் எத்தனை, பத்தொம்போது ஹர்ஃபுகள் ஆகும்.
அதாவது இந்த பத்தொம்போது ஆமில்கள் வரும். அந்த ஆமிலுக்கு பின்னாடி இஸ்மு வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணும்? ஜர்ரு செய்யணும். அந்த ஆமில்கள் இஸ்முக்கு மட்டும்தான் ஜர்ரு செய்யும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க, ஹுரூஃபுன் தஜுர்ருல் இஸ்ம ஃபகத், இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள் வஹி என்னும் அதுவாகிறது பத்தொம்போது ஹர்ஃபுகள் ஆகும் அப்படின்ட்டு அந்த ஒவ்வொரு ஹர்ஃபுகளை சொல்லி அந்த ஹர்ஃபுக்கு பின்னாடி ஒரு இஸ்மை கொடுத்து அவங்களே ஜர்ரு செஞ்சு காமிப்பாங்க. இந்த மாதிரி மெத்தடில் எங்கெல்லாம் வருதோ அந்த மாதிரி இஸ்முக்கு நீங்களும் என்ன பண்ணுங்க, ஜர்ரு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஹர்ஃபுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த ஹர்ஃபு வந்து என்ன பண்ணுது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஹர்ஃப் என்ன? அல் பாஉ. அல் பாஉ அப்படின்னா இந்த பா வந்து அல் பாஉவாவே அப்படியே வந்துடாது. எப்படி வரும்னா பி அப்படின்ட்டு வரும். இஸ்மோட ஜாயின் பண்ணி வரும்போது எப்படி வரும்? பி அப்படின்னு வரும். இந்த பி அப்படின்னா ஃபஸ்ட்டு கொண்டு அப்படின்னு அர்த்தம். கொண்டு அப்படின்னு அர்த்தம். நஹவு அல் பாஉ, அது பக்கத்தில் என்ன கொடுத்தாங்க? நஹவு. நஹ்னா உதாரணம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கொடுத்துருக்காங்களா? இப்போ பிஸ்மி அப்படின்னா பெயரை கொண்டு, பிஸ்மில்லாஹி அப்படின்னா அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு, ஹிர் ரஹ்மான் ரஹீம்னா அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையமாகி அல்லாஹ்வுடைய திருப்பெயரை கொண்டு, பெயரை கொண்டு அப்படின்னு வைக்கிறோம். அந்த கொண்டு ஏன் வைக்கிறோம்? பான்றது என்னது? கொண்டுன்னு அர்த்தம். அந்த பா தான் ஜர்ரு செய்யக்கூடிய ஆமில். அந்த பா வந்தனால தான் பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு நம்ம என்ன செய்கிறோம்? பிஸ்மி அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த பாக்கு என்ன வேலை? ஜர்ரு செய்யணும். பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யணும் அப்படின்ற வேலை இருக்குது. அதனால தான் பா வந்தனால பிஸ்மி அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அப்போ மொத்த அர்த்தம் எப்படி வைக்கணும்? நம்ம அளவற்ற அருளன் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு. கொண்டு அப்படின்றது பாவுடைய அர்த்தம். ஆனால் பாவுடைய வேலை என்னன்னா பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யணும். அப்போ ரெண்டாவது ஹர்ஃபு நம்ம பார்க்கலாம். மின். மின் அப்படின்றது ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபு, பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். அப்போ அஊசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மினஷ் ஷைத்தானி, மினஷ் ஷைத்தானி ஏன் நம்ம சொல்கிறோன்னா மின் அப்படின்றது ஜர்ரு செய்யணும். பின்னாடி வரக்கூடிய ஷைத்தான் அப்படின்றது ஒரு பெயர் சொல் தானே. அப்போ அது ஒரு இஸ்மாக இருக்கிறதுனால அந்த மின் என்ன செய்யும்? பின்னாடி வந்த ஷைத்தானுக்கு ஜர்ரு செய்யுது. அப்போ மின ஷைத்தானி, நீ தான் வந்து அந்த மஅமுல் தெரியுதா? அப்போ மின்னுக்கு ஃபஸ்ட்டு என்ன அர்த்தம்னா இருந்து, இதிலிருந்து, அதிலிருந்து, அங்கிருந்து அப்படின்னு நம்ம பேசுகிறோம்ல, அந்த மாதிரி அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது தான் மின். அப்போ விரட்டப்பட்ட, ரஜீம்னா விரட்டப்பட்ட ஷைத்தானிடத்திலிருந்து அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன், அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்ணுறாங்களா, மின் வந்துச்சு அப்படின்னா அது ஜர்ரோடைய ஆமில். அந்த ஜர்ரோடைய ஆமில் என்ன பண்ணும், பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து என்னது, இலா. இலானா என்னன்னா பக்கம், வரை அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல வரை அப்படின்ட்டு உதாரணம் கொடுத்துருக்காங்க. சிறுத்து, சிறுத்துனா நான் நடந்தேன். மினல் பசரதி, பசராவிலிருந்து நான் நடந்தேன். எது வரைக்கும், இலல் கூஃபதி, கூஃபா வரைக்கும் பசராவிலிருந்து நான் என்ன செஞ்சேன், நடந்தேன். இந்த இலல் அப்படின்றது பின்னாடி வரக்கூடிய கூஃபா அப்படின்ற ஒரு ஊரோடைய பெயர் சொல்லுக்கு என்ன பண்ணுது, ஜர்ரு செய்யுது. இலா வந்தனால கூஃபத்தி அப்படின்ட்டு நம்ம ஜர்ரு செய்கிறோம். இப்போ கூஃபா வரைக்கும் அந்த அர்த்தம், இலாவுடைய அர்த்தம் என்னது, வரைக்கும் அர்த்தம். அடுத்து என்ன சொல்கிறாங்க, ஃபீ. ஃபீனா என்னதுன்னா இலே, அதிலே, இதிலே அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது தான் அந்த ஃபீ. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க, அல் மாலு. அல் மாலு அப்படின்னா பொருள் ஆகிறது. ஃபில் கீசி, ஃபில் அப்படின்னா ஜர்ரோடைய எழுத்து, அதனால தான் அது பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு கீசி, சீனுக்கு என்ன செய்யுது, ஜர்ரு செய்யுது. கீசி அப்படின்னா பையிலே, பையிலே இருக்கிறது, பொருளாகிறது பையிலே இருக்கிறது, பேக்கில் பொருள் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அல்லாமு, அல்லாமு அப்படின்றது எப்படி வந்து வ வரும்னா லில் அப்படின்ட்டு வரும். அந்த லில் அப்படின்னு வந்துச்சுனாலும் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அல்ஹம்து லில்லாஹி வரும் பார்த்துருக்கீங்களா, அந்த ஹாக்கு வந்து நம்ம வந்து ஜர்ரு செய்வோம், ஹி அப்படி தான் சொல்லுவோம். எல்லா புகழும் அல்லாஹுவிற்கு, விற்கு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த அல்லாமு அப்படின்றது தான் லில் அப்படின்ட்டு வரும். அப்போ லில் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம், விருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல என்ன உதாரணம் கொடுத்துருக்காங்க, அல் ஜுல்லு. அல் ஜுல்லு அப்படின்னா கடிவாளம் ஆகிறது. லில் ஃபரசி, லில் ஃபரசி அப்படின்னா என்னது, குதிரை கூடியதாக, குதிரைக்கு கூடியதாக இருக்கிறது. கடிவாளம் அப்படின்றது குதிரை கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த லில் அப்படின்னு வந்ததுனால அந்த ஃபரசி அப்படின்ட்டு ஜர்ரு செய்து, குதிரை அப்படின்றது ஒரு பெயர் சொல், அந்த பெயர் சொல்லுக்கு என்ன பண்ணுது, ஜர்ரு செய்து. அடுத்து என்ன ஆறாவது ஹருஃபு ருப்ப. ருப்ப அப்படின்னா ஃபஸ்ட்டு எத்தனையோ அப்படின்னு அர்த்தம், எத்தனையோ அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். அப்போ எப்படி வரும், நஹ்வு உதாரணம் ருப்ப மாலின், ருப்ப எத்தனையோ, மாலின்னா மேலே கூட வந்துச்சு அல்மாலு வந்துச்சுல, அந்த மாதிரி இங்கே என்ன வருது, மாலின் எத்தனையோ பொருட்கள், அன்ஃபகுத்துஹு எத்தனையோ பொருட்களை, அன்ஃபகுத்துஹுனா அதை நான் செலவு செய்கிறேன், எத்தனையோ பொருட்கள் அதை நான் செலவு செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ எத்தனையோ அப்படின்னா ருப்ப, மாலின் அப்படின்னா இந்த இடத்துல பெயர் சொல். அந்த ருப்ப அப்படின்ற ஜர்ருடைய எழுத்து என்ன பண்ணி பின்னாடி வரக்கூடிய மாலினுக்கு ஜர்ரு செஞ்சிருக்கு. வாவு ருப்ப, வாவு ருப்பனாலும் என்னதான் ஜர்ருடைய எழுத்து தான். அது என்ன பண்ணுது? நஹவு உதாரணமாக சொல்கிறாங்க. அது எப்படி வரும் அப்படின்னா வ வாவு ருப்ப அப்படின்னு நேரடியாக வந்துடாது, வாவு மட்டும் வரும். அந்த வாவு வந்துச்சுன்னா நம்ம எப்படி அர்த்தம் வைக்கணும்னா எத்தனையோ, மேலே சொன்னால ருப்ப அப்படின்ட்டு, அதே மாதிரி இந்த வாவுக்கும் எத்தனையோ அப்படின்னு தான் அர்த்தம். என்ன சொல்கிறாங்க உதாரணம், வ பலதத்தின், எ பலதத் அப்படின்னா ஊர்கள். அப்போ எத்தனையோ ஊர்களில் லைச பிஹா அனீசுன், அனீசுன்னா மனிதர்கள், பிஹானா அதிலே, லைச இல்லை, மனிதர்கள் அதிலே இல்லை. இல்லல் யாஃபிரு வ இல்லல் ஈசு, இல்லல் யாஃபிர் அப்படின்னா பறவைகளை தவிர, வ இல்லல் ஐசுனா இன்னும் கால்நடைகளை தவிர, கால்நடைகள் இன்னும் பறவைகளை தவிர மனிதர்கள் அதிலே இல்லை. எத்தனையோ ஊர்களில் கால்நடைகள் இன்னும் பறவைகளை தவிர மனிதர்கள் அதிலே இல்லை அர்த்தம். அடுத்து என்ன சொல்கிறாங்க? அன், அன் அப்படின்றது விட்டும் தொட்டும் அப்படின்ற அர்த்தத்திற்காக வரக்கூடியது. அது வந்து என்ன செய்யும்? பின்னாடி உள்ள இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். நஹ்வு உதாரணம், ரமைத்து, ரமைத்துனா நான் எறிந்தேன். ரமைத்து சஹும, சஹுமனா அன் அம்பை நான் எறிந்தேன். அனில் கௌசி, அனில் அப்படின்னா என்னது? விட்டும், கௌசி அப்படின்னா வில்லை விட்டும் அம்பை நான் எறிந்தேன். இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன விஷயம்? அன் அப்படின்றது ஜாரு, பின்னாடி வரக்கூடிய மஜ்ரூரு, அந்த இஸ்முக்கு என்ன பண்ணியிருக்கு? ஜர்ரு செஞ்சிருக்கு. அடுத்து என்ன? அலா, அலானா மீதுன்னு அர்த்தம். நஹ்வு உதாரணம், ஜெய்துன், ஜெய்தாகிறவன் அல சதுஹி, அல சதுஹி, அலானா மீதுன்னு சொன்னோமா, சதுஹி அப்படின்னா மேல் முகட்டின் மீது இருக்கிறான், மேல்முகட்டின் மீது இருக்கிறான். மேல்முகட்டு அப்படின்ற இஸ்முக்கு அலா ஜர்ரு செஞ்சிருக்கு. அல் காஃபு அப்படின்னா என்ன? அல் காஃபு அப்படின்னா போல, இது போல, அது போல அப்படின்னு நம்ம பேசுவோம்ல, அந்த மாதிரியான அல் காஃபு அப்படின்ட்டு அர்த்தம். இது எப்படி வரும்னா வெறும் காஃப் மட்டும் போட்டுருவாங்க. அந்த காஃப் வந்தாலே போல அர்த்தம் தான். உதாரணமாக நஹவு ஜெய்துன் க அசதின், ஜெயித் ஆகிறவன் க அசதின் அப்படின்னா சிங்கத்தை போல. அந்த காஃப் தான் என்னது? ஜர்ருடைய எழுத்து. அசத் அப்படின்றது சிங்கம். அப்போ க அசதின் ஜர்ரு செஞ்சிருக்கு சிங்கத்தை போல, இதை போல அதை போல அப்படின்றதுக்கு என்ன சொல்லுவாங்க? காஃப் கொடுப்பாங்க. அந்த காஃப் வந்தாலே பின்னாடி வரக்கூடிய இஸ்முக்கு என்னதான் செய்யும்? ஜர்ரு செய்யும். இன்றைக்கி வந்து நம்ம பத்து ஹர்ஃபுகள் பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து தொடர்ந்து அந்த பத்தொம்போது ஹர்ஃபுகளையும் நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்த வகைகளை வந்து ஒவ்வொரு வகைகளும் வேறு வேறு மாதிரி தான் வரும். அந்த வகையோடைய பேரை சொன்னாலே நம்மளுக்கு வந்து இந்த சட்டம் தான், இந்த தாரீஃபு தான் சொல்ல தெரிகிற அளவுக்கு நம்ம மனப்பாடம் செஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மக்ஃபிரத்.